இந்தியாவை உலுக்கியது இந்த சம்பவம். ஜூன் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து எண்பத்தி இரண்டு மணிக்கு ஆ அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமான எண் A I one seven one London நகரை நோக்கி புறப்பட்டது. இந்த விமானம் Boeing seven eighty eight Dreamliner பதிவு எண் V T A N B கொண்டது. இதில் இருநூற்று முப்பது பயணிகள் மற்றும் பனிரெண்டு விமான ஊழியர்கள் என இருநூற்று நாற்பத்தி இரண்டு நபர் இருந்தனர். விமானம் புறப்பட்டு வெறும் நாற்பத்தி ஐந்து வினாடிகளில் மேடே அழைப்பு அனுப்பப்பட்டது. அதன் பின்னர் விமானம் திடீரென நகரத்தின் மத்தியில் உள்ள விஜே மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டல் கட்டடத்தின் மீது மோதியது. இதனால் விமானத்தில் இருந்த நூறு இருபத்தி ஐந்தாயிரம் லிட்டர் எரிபொருள் வெடித்ததும் அதில் பயணித்த இருநூற்று நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக தகவல் செய்யப்பட்டுள்ளது. இதில் மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டல் கட்டடத்தில் இருந்த பல மருத்துவ மாணவர்களும் உயிரிழந்தனர். தூங்கிக் கொண்டிருந்த போது அவர்களின் வாழ்க்கை நொறுங்கியது. விமானத்தில் இருந்து விஸ்வாஸ்குமார் ரமேஷ் வயது முப்பத்தி இரண்டு பதினொன்று ஏ இருக்கையில் அயர்ந்திருந்ததால் உயிர் பிழைத்தார். தற்போது ஐசியூவில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். விமானத்தின் Black box, cockpit voice recorder C V R மற்றும் flight data recorder F D R இரண்டும் மீட்கப்பட்டுள்ளன. விசாரணை தற்போது D G C A, N T S B, U S A மற்றும் யூகே ஏவியேஷன் போர்டு ஆகியோரால் நடைபெற்று வருகிறது. எரிபொருள் வெடிப்பு காரணமாக அருகில் இருந்த வீடுகளும் சேதமடைந்துள்ளன. அரசு மற்றும் பதினைந்து லட்சம் நிதியுதவியும் ஏர் இந்தியா ஒரு கோடியும் வழங்குவதாக அறிவித்துள்ளன. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணிகளாகவும் இருந்தனர். இதில் இந்தியாவை சேர்ந்த நூற்றி அறுபத்தொன்பது பேரும், இங்கிலாந்தை சேர்ந்த ஐம்பத்தி மூன்று பேரும், போர்ச்சுகலை சேர்ந்த ஏழு பேரும், கனடா நாட்டை சேர்ந்த ஒருவரும் ஆவார். இதில் மருத்துவ மாணவிகள், குழந்தைகள், குழந்தைகளுடன் பயணித்த பெண்கள், வெளிநாடுகளுக்கு வேலைக்காக புறப்பட்டவர்கள் என ஒவ்வொருவரும் ஒரு குடும்பத்தின் நம்பிக்கையாக இருந்தவர்கள். இந்த துயரமான சம்பவம் இந்திய நாட்டை மட்டும் அல்லாமல் உலக நாடுகளையும் உலுக்கியுள்ளது. அவர்கள் நினைவுகள் என்றும் நம்முள் வாழும். அவர்களின் ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.